SS Group of Company அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம் வழங்கும் sirappu nerkaanal keladhavai ketkin.
வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய sirappu nerkaanal keladhavai ketkin நிகழ்ச்சியில் நம்மோடு thuglak மூத்த பத்திரிகையாளர் திரு ரமேஷ் அவர்கள் இணைகிறார். இன்றைய முக்கிய அரசியல் சூழ்நிலைகள் பற்றி அவரிடம் கேட்க நிறைய கேள்விகள் இருக்கின்றன. அவரிடம் கேட்கலாம், வாருங்கள். அதிமுக பாஜகவோடு இந்த தேர்தலிலும் இதுக்கு பிறகு வரும் எந்த தேர்தலிலும் கூட்டணி இல்லை என திரும்ப திரும்ப சொல்லி வருகிறது. இது பற்றிய உங்கள் கருத்து என்ன?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டு காரணங்களால் பாஜக உறவை உதறுவது என்ற முடிவை எடுத்திருப்பாரோ என்பதுதான் பல அரசியல் விமர்சகர்களுடைய பார்வையாக இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் சிலரும் அப்படித்தான் பார்க்கிறார்கள். நானும் அப்படித்தான் கருதுகிறேன். முதல் காரணம், தமிழகத்தில் பாஜக கண்டு வருகிற வளர்ச்சி, அது அவருடைய கண்களை உறுத்துகிறது. குறிப்பாக annamalai அவர்களுடைய நடைபயணம், அதற்கு மக்கள் மத்தியிலே கிடைத்து வருகிற ஆதரவு, அவருக்கு பெருகி வருகிற மக்கள் ஆதரவு, செல்வாக்கு, ஒரு மாற்று அரசியல் சக்தியாக தமிழகத்தில் பாஜக பார்க்கப்படுவது, அதை நோக்கி, அந்த இடத்தை நோக்கி திரு annamalai அவர்கள் கொண்டு செல்வது, இவையெல்லாம் அதிமுகவின் கண்களை உறுத்துகின்றன. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதை நெகட்டிவாக பார்க்கிறார். அவர் எடுத்த இந்த முடிவு என்பது ஒரு ஆக்கபூர்வமான விவாதத்திற்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவு என்று நான் கருதவில்லை. அதிமுகவினுடைய பல முன்னணி தலைவர்களோடு பழகுகிற வாய்ப்பு பெற்றவன் என்ற முறையில் அதனுடைய உள் விவகாரங்களை ஓரளவு கூர்ந்து கவனித்து வருபவன், பலரோடு பேசி தகவல்களை திரட்டி வருகிற ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் நான் அறிந்த செய்தி, பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இந்த முடிவு முதல் முறையாக எடுக்கப்பட்ட போது, பாஜகவோடு நாம் தொடர வேண்டுமா என்பது பற்றி ஒரு வரியில் கருத்து சொல்லிவிட்டு உட்கார வேண்டும் என்று மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதாவது கூட்டணி வேண்டும் வேண்டாம் என்பதுதான் உங்கள் அபிப்பிராயமாக இருக்க வேண்டும். அதற்கான காரணம் என்ன, இதெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு விளக்கம்லாம் தேவையில்லை. ஏனென்றால் ஒன்று ரெண்டு பேர் அதை பற்றி சாதக பாதகங்களை பேசத் தொடங்கிய போது திரு எடப்பாடி பழனிசாமியே குறுக்கிட்டு, வேறு யாரும் அல்ல, அவரே குறுக்கிட்டு இந்த காரணம்லாம் வேணாம், வேணும் வேணான்னு சொல்லிட்டு உட்காருங்க. இந்த மாதிரியாக ஒரு விவாதமற்ற ஒரு கூட்டம் இதற்கு முன்பு நடந்ததே இல்லை. நான் மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அதிமுகவினுடைய நிறுவனர், அவர் நடத்திய பொதுக்குழு செயற்குழு கூட்டங்களில் ஒரு பத்திரிகையாளராக செய்தி சேகரிக்க போயிருக்கிறேன். அந்த கூட்டங்களில் பேசப்பட்ட விஷயங்கள் பற்றி பிறகு அந்த தலைவர்கள் மூலம் அறிந்து கொள்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலும் பொதுக்குழு செயற்குழு கூட்டங்களுக்கு போயிருக்கிறேன்.
இப்படி விவாதமற்ற முறையில் தன்னிச்சையாக அல்லது எடுக்கப்பட்ட முடிவை திணிப்பது போல திணிப்பதும் நடந்திருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் என்பதை முன்கூட்டியே திரு KP Munusamy பேசுகிறார், திரு SP Velumani பேசுகிறார். அதன் பிறகு ஒரு வரியில் கருத்து சொல்லுமாறு கேட்கப்படுகிறது. இப்படி ஒரு முடிவெடுக்கிறார்கள். அதற்கு நான் சொன்னது ஒரு முக்கியமான காரணம் அண்ணாமலையுடைய வளர்ச்சி கண்களை உறுத்துகிறது. 2026 அவரு சிஎம் கேண்டிடேட்டாக இருப்பார், நம்மளும் இருக்கிறதுன்றது அதை அலோவ் பண்ணாமல் முன்னாடியே இது பண்ணணும். இரண்டாவது, பாஜக உறவை உதறினால் மைனாரிட்டி ஓட்டு கிடைத்துவிடும் என்கிற போலியான கணக்கு, அது நிறைவேறாத நிராசையாகத்தான் அது முடியும். மைனாரிட்டி சமூகத்தினரை பொறுத்தவரை அந்த சமூகத்தில், அது கிறிஸ்தவர்களாகட்டும் இஸ்லாமியர்களாகட்டும், அவர்களில் பெரும்பகுதியினர் திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள் அடங்கிய அணிக்குத்தான் வாக்களிப்பார்கள். என்ன காரணம் என்றால், அவர்கள் தொடர்ச்சியாக பாஜகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள், எதிர்த்து வருகிறார்கள். ஆகவே அந்த எந்த அணி பாஜகவை ஓரளவு கடும் போட்டி ஏற்படுத்தி வீழ்த்தக்கூடிய அணி என்று அவர்கள் பார்ப்பார்கள். தமிழ்நாட்டில் நான் சொல்வது, வடக்கே இந்த அணி அப்படியே இந்தி கூட்டணி நீடிக்குமா என்பது அது ஒரு விஸ்வரூப கேள்வி. அது நீடிக்காது என்பதுதான் என்னுடைய பார்வை. அதற்கான காரணங்கள் வேறு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே இருக்கிற கூட்டணி உறுதியாகத்தான் இருக்கிறது. அந்த கூட்டணியிலிருந்து இந்த நிலையை எடுத்த காரணத்தால், எடப்பாடி இந்த நிலையை எடுத்த காரணத்தால் ஒன்று ரெண்டு கட்சிகள் வெளியே வருமா என்கிற சபலத்திற்கு திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்பட்டிருக்கிறார். அந்த கனவும் நிறைவேறப் போவதில்லை. அவருக்கு சுனிலோ அல்லது யாரோ தவறான துர்போதனை ஆலோசனை கொடுத்ததாக கூட சில தகவல்கள் இருக்கின்றன. நீங்கள் இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுங்க, காங்கிரஸ் இல்லைனாலும் விசிகோவோ இல்லை வேற ஒன்று ரெண்டு பார்ட்டியோ உங்கள் பக்கம் வரலாம், காங்கிரஸே கூட வரலாம் என்று தவறான தகவல் அளித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக காங்கிரஸ் தலைவருடைய முன்னணி தலைவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள், திமுக அணியில் நாங்கள் நீடிப்போம் என்று. ஆகவே எடப்பாடி எடுத்த முடிவு அரசியல் ரீதியாக புத்திசாலித்தனமற்ற, விவேகமற்ற, தனக்குத்தானே அதிமுக குழி தோண்டிக் கொள்ளுகிற, அதாவது தோல்வியை வரிய தேடிக்கொள்கிற ஒரு முடிவு என்றுதான் நான் அதை பார்க்கிறேன்.
சரி, அதிமுக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு முக்கியமான கட்சியா இருந்து வந்தது. இப்போ அதிமுக என்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லாதது அந்த என்டிஏக்கு என்ன விதமான பிரச்சனையா அது கொண்டு வரும், இல்ல அதுக்கு சாதகமா பாதகமா அது?
நிச்சயமாக தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு ஒரு 10-15 தொகுதிகளை அதிமுக தலைமையில் பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், பல்வேறு கட்சிகள், புதிய நீதி கட்சி, ஜனநாயக கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, அதே போல் ஓபிஎஸ், டிடிவி எல்லோரும் சேர்ந்து இருந்திருந்தால் ஒரு 15-20 தொகுதிகள் வரை கடுமையான போட்டியை ஏற்படுத்தி ஒரு 15 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு கூட கிட்டியிருக்கும். 15 முதல் 20 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு கூட கிட்டியிருக்கும். அந்த வாய்ப்பு இழப்பது என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இழப்பு தான். அதே போல் அதிமுகவுக்கும் இழப்பு தான். அதிமுகவுக்கு இன்னைக்கு என்ன ஸ்கோர் பண்ண முடியும்? பாஜக தனது வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டும் இந்த தேர்தலில், அது அந்த பலனை நிச்சயம் அடையும்.
பாஜக தலைமையில் சில கட்சிகள் இப்போதும் சேருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அது பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கலாம், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகமாக இருக்கலாம். இன்னமும் முடிவெடுக்காவிட்டாலும் அவர்களும் நிலையை பரிசீலிப்பார்கள். மத்தியில் யார் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றால் மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராவதற்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்கின்றன. அந்த அம்சத்தை குறிப்பாக எடை போட்டு பார்ப்பார்கள். அதிமுகவோடு சேர்ந்தால் வெற்றி பெற்று போய் டெல்லியில ஒன்றும் பதவியெல்லாம் கிடைக்க போறதில்லை. வெற்றி கிடைக்குமான்னா அதுவே சந்தேகம். ஏன்னா அதிமுகவினுடைய வாக்குகளில் சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வை. அதிமுக சிறுபான்மை ஓட்டு கிடைக்கும் என்று நம்பி இதுவரை பெற்று வந்த ஒரு தீவிர கடவுள் நம்பிக்கை உள்ள இந்துத்துவ கருத்துக்களில் ஆழ்ந்த பற்று உள்ள அந்த வாக்காளர்களில் ஒரு பகுதியினரை அதிமுக இந்த முறை இழக்கப் போகிறது. அந்த வாக்காளர்கள் பாரதிய ஜனதாவுக்கு வழக்கமாக வாக்களிக்க வேண்டியவர்கள். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காரணத்தால் அவரை, செல்வி ஜெயலலிதா அவர்களை மதசார்பற்ற எல்லா மதத்திற்கும் பொதுவானவர் தான் என்றாலும் கூட தனது இந்து மத நம்பிக்கைகளை அழுத்தமாக வெளிப்படுத்த தயங்காதவர். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லக்கூடியவர், ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொல்லக்கூடியவர், சரஸ்வதி பூஜைக்கு வாழ்த்து சொல்லக்கூடியவர், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லக்கூடியவர். அதன் காரணமாக பாஜக சிந்தனை, ஆதரவு சிந்தனை உள்ள வாக்காளர்கள் கூட பாஜகவுக்கு எதிரான திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக செல்வி ஜெயலலிதாவை ஆதரித்தார்கள். இப்போது அத்தகைய வாக்காளர்கள் அதிமுக நடத்துகிற சிறுபான்மை தாஜா அரசியலை பார்த்து வெதும்பி போய் அந்த வாக்காளர்கள் வெளியே வந்து பாஜகவை ஆதரிப்பாளர்கள் என்பதுதான் பல அரசியல் விமர்சகர்களுடைய பார்வை. அது வலுவான வாதம் என்று நான் பார்க்கிறேன். அந்த வகையிலே நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெறும். 15% வாக்குகளை பெற்றால் நான் வியப்படைய மாட்டேன். அது ஒரு பெரிய வளர்ச்சியாக பார்க்கப்படும். திரு annamalai அவர்களுடைய யாத்திரை அதற்கு உதவும். நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை ஒரு சந்தேகம் இருந்தாலும் கூட ஒரு 2-3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்கள் தீவிரமாக பணியாற்றுவார்கள். அதிமுகவை முந்தி ஒரு 5 தொகுதிகளில் அவர்கள் இரண்டாவது இடத்திற்கு போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாஜக தனது வாக்கு வங்கியை வலுப்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று நான் பார்க்கிறேன்.
SS Group of Companies அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம். Reach out to us for all your requirements in Smart Resourcing, ERP, Cloud Services, Business Intelligence, AI/ML and for any turnkey projects.
சமீபமாக நடந்த சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 7 லட்சம் கோடிக்கும் குறைவாக முதலீடுகள் வந்துள்ளன.
உத்தரப்பிரதேசத்தில் 33 லட்சம் வரை முதலீடுகள் வந்துள்ளன. இந்நிலையில் தமிழக உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றி என்று முதலமைச்சர் கூறுகிறார். இது பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தானாலும் அவையெல்லாம் பல கட்டங்களுக்கு பிறகுதான் செயலுக்கு வருவது தெரிய வரும். செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலே கூட ஜிம் இதே மாதிரி நடந்திருக்கிறது, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டு. அதில் எவ்வளோ வந்தது என்று திரும்ப திரும்ப திமுக கேட்டுக்கொண்டிருந்தது. ஒரு முறை சட்டமன்றத்தில் அன்றைய தொழிலமைச்சர் MC Sampath கூட அதற்கு பதில் சொன்னார். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் ஒரு 35-40% தான் அதில் ரியலைஸ் ஆகிறது.
ரியலைஸ்
இதுவும் அதே மாதிரி தான் நாம் பொறுத்து பார்க்குறோம். 6.5 லட்சம் கோடி என்னமோ ஒரு கணக்கு சொல்கிறாங்க, அதில் எவ்வளவு ரியலைஸ் ஆக போகிறது என்று பார்க்க வேண்டும். நீங்கள் கூறியது போல் நேற்று தினம் annamalai அவர்கள் அவர் கூறியதில் ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாக நான் பார்ப்பது 33 லட்சம் கோடி உத்தரப்பிரதேசத்தில் புதிய முதலீடுகள் வந்திருக்கின்றன என்று சொல்கிறார். அதில் நான் முக்கியமாக பார்க்கிற செய்தி, உத்தரப்பிரதேசத்திலேயே மிக மிக பின்தங்கிய பகுதியாக இருக்கக்கூடிய பூர்வாஞ்சலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதலீடு கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடி என்கிறார். அது ஒரு வியப்பளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அந்த அரசு எந்த அளவுக்கு பல்வேறு பகுதிகளுக்கு முக்கியத்துவம் தருகிறது. ஆகவே நான் முதலமைச்சரிடமிருந்து நான் தெரிந்து கொள்ள விரும்புவது அல்லது பொதுமக்கள் தெரிந்து கொள்ள விரும்புவது, இந்த 6.5 லட்சம் கோடி எந்தெந்த பகுதிகளுக்கு கிடைக்கப் போகிறது என்பதுதான்.
பகுதிகளுக்கு
தமிழ்நாட்டினுடைய பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள், ராமநாதபுரம் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், அல்லது இந்த பக்கம் தருமபுரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள். கிருஷ்ணகிரியாவது ஓரளவு பெங்களூரை ஒட்டி இருக்கிறது. வறட்சியான பகுதிகள் இருக்கின்றன, வடபகுதிகள் இருக்கின்றன. நீங்கள் திரும்ப திரும்ப சென்னையை சுற்றியே காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூரே என்று வந்து கொண்டிருந்தால் அது ஒரு பெரிய அளவில் பலன் அளிக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் வரும். இருந்தாலும் கூட முதலீடுகள் இதில் 40% வந்தாலே கூட அது ஒரு பெரிய விஷயம் என்று தான் நான் நினைப்பேன். நிச்சயமாக தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் வரவேற்புக்குரியவை தான், அதிலே நான் குறை காண விரும்பவில்லை. ஆனால் 6.5 லட்சம் கோடியும் கிடைத்துவிடப் போகிறது என்று ஏற்றுக்கொள்வதற்கு அது வருகிற வரை, அது கல்மினேட் ஆகிற வரை, அது செயலுக்கு வருகிற வரை நாம் பொறுத்திருந்து தான் அதை பற்றி பேச முடியும். ஆனால் எந்தெந்த பகுதிகளுக்கு கிடைக்கப் போகிறது என்பதுதான் இதில் முக்கியமானது. அந்த விவரங்களை முதலமைச்சர் வெளியிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொன்னார், அரசியலுக்கு வந்துவிட்டார். அமைச்சராக மாட்டேன் என்று சொன்னார், அமைச்சராகிவிட்டார். இப்போது அவர் துணை முதலமைச்சர் ஆவாரா என்ற பேச்சு எழுந்துள்ளது. உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அங்கு என்ன நடக்கிறது திமுக?
இல்லை, நீங்கள் சொன்னது போல அவர் சொன்னது மட்டும் இல்லை, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினே சொன்னார். என்ன சொன்னார்? என்னுடைய குடும்பத்திலிருந்து யாரும் வரமாட்டார்கள், மகனோ மருமகனோ யாரும் வரமாட்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டே சொன்னார். அதன் பிறகு நடிகை சங்கீதா அவர்கள் என்று நினைக்கிறேன், அவருக்கு அளித்த ஒரு nerkaanal இல் திரு உதயநிதி சொன்னார், எனக்கு அரசியலில் வர்ற ஐடியாலாம் இல்லை, கட்சியில் அதெல்லாம் சீனியர்லாம் இருக்காங்கன்னு. அப்புறம் நான் மந்திரியெல்லாம் ஆக மாட்டேன்னாரு. அரசியலுக்கு வந்த பிறகு மந்திரியெல்லாம் ஆக மாட்டேன்னாரு. அப்புறம் மந்திரி ஆகிட்டார். அப்புறம் கேட்டால் திடீர்னு சொல்கிறார், நான் சின்ன வயசுலேருந்தே அரசியலில் இருக்கேன்றார். எப்படின்னு எனக்கு புரியல. மாநாடுகளில் வந்து உட்காந்து சீட்டில் எப்பயாவது வந்து உட்காந்து நிகழ்ச்சியை பார்க்கறது தான் அரசியல் தீவிர பங்கெடுப்பு தான். கலைஞர் குடும்பத்தில் எல்லாருமே வந்து உட்காருவாங்க மாநாட்டில். அது எந்த மாநாடாக இருந்தாலும் எல்லாருமே வந்து உட்காருவாங்க. அப்போ அவர்களும் அரசியல் கணக்கில் உண்டா? அவர்களுக்கும் பதவிகள் கிடைக்குமா? அது ஒரு கேள்வி வருது. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைய தேதியில் அவருடைய பங்களிப்பு பெரிய அளவில் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. நான் அதை மறுக்கலை. இதெல்லாம் ஒரு முறை சொல்லிகிட்டே செய்யறது தான். இப்போ நேற்று கூட சொல்லியிருக்காரு, நான் துணை முதலமைச்சர் ஆவேன்றதெல்லாம் வதந்தி, முதலமைச்சர் தான் இதை பற்றி முடிவு செய்வார். அப்போ என்ன அர்த்தம்னா, இப்போ ஆக போறாருன்னு அர்த்தம். ஏன்னா ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கார், மகேஷ் பொய்யாமொழின்னு அமைச்சர், அவருக்கு ரொம்ப வேண்டியவர், வலதுகரம், ஆமாம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உதயநிதி ரசிகர் மன்ற நிகழ்ச்சிகள்லாம் ஆர்வத்தோடு பங்கேற்பவர்.
அன்பு.
அந்த அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள்லாம் வந்து ரிப்போர்ட்டிங் செய்யக்கூடிய ரிப்போர்ட்டிங் மினிஸ்டர் அவர் தான், ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸர் அவர் தான், எங்களை எல்லாம் வேலை வாங்குபவர், ட்ரில் பண்ணுபவர், நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை பற்றி அவருக்கு தான் ரிப்போர்ட் பண்ணுவோம். எங்களை ரிப்போர்ட் பண்ணுகிற துணை முதலமைச்சர் நிலையில் அவர் ஏற்கனவே இருக்கிறார்.
ஆமாம், முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றால் அவரோட கேவல்கேட்ல 10 கார் வருது அப்படின்னா உதயநிதியோட கேவல்கேட்ல 20 கார்கள் வருவதாக செய்திகள் வருகின்றன.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன், எங்கே போனாலும் முதலமைச்சருக்கு நிகராக அல்லது அவரை விட கூடுதலாகவே முக்கியத்துவம் தரப்படுகிறது.
கூடுதலாகவே.
இப்போ மூத்த அமைச்சர்கள்லாம் துதிபாட தொடங்கி விட்டார்கள். அது திரு நேரு அவர்களாகட்டும், திரு துரைமுருகன் அவர்களாகட்டும், உதயநிதிக்கும் வாழ்த்து சொல்லுவேன், அவருடைய பையனுக்கும் வாழ்த்து சொல்லுவேன்றார் நேரு. நான் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்றார். அது அவர்களுடைய உரிமை. விசுவாசத்தை எந்த வகையில் வெளிப்படுத்துவது என்பது அவர்களுடைய உரிமை. ஆனால் நான் வந்து நீங்கள் கேட்டதனால சொல்கிறேன், முதலமைச்சர் அவர்களுடைய உடல்நலக் குறைவு காரணமாக அவர் முன்பு போல் ஆக்டிவாக பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு போக முடியாதனால அவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று எனக்கு திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் சிலர் சொல்லுகிறார்கள். ஆகவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட அவர் துணை முதலமைச்சர் ஆக்கப்படலாம் என்று தகவல்கள் வருகின்றன.
சோ உதயநிதி தான் இனி திமுகவின் முகமா?
நீங்கள் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் முகமாக முன்னிறுத்தப்படுவார். ஆனால் திரு உதயநிதி அவர்களுக்கு அவருக்கு சமமாக விளம்பரம் தரப்படும். ஏனென்றால் திரு மு க ஸ்டாலின் அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு திரு உதயநிதியை முன்னிறுத்தி ஓட்டு அவ்வளோ தூரம் பெற முடியுமா என்பது சந்தேகம். கலைஞர் மு க ஸ்டாலின் தன்னுடைய உழைப்பால் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். அவர் வந்து திணிக்கப்பட்டதாக நாம் சொல்ல முடியாது. அவர் படிப்படியாக உயர்வு கொண்டார். இவர் திடீர் வளர்ச்சி கண்டிருக்கிறார். திரு உதயநிதி அவர்கள் தான் இப்போது சீசன்டு கேம்பெயினர். அதாவது பார்ட்டியினுடைய போனால் கொஞ்சம் கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணியா தான் வர்றோம். இங்கே கூட்டம் வருதுன்னா கூட எல்லாருக்கும் வந்துடாது. கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும், கொஞ்சம் பாப்புலாரிட்டி இருக்குது. அவர் ஒரு நடிகர், பாப்புலாரிட்டி இருக்குது. ரெண்டாவது திமுகவினுடைய அடுத்த கட்ட தலைவராக பார்க்கப்படுகிறவர்.
ஆகவே அவருக்கு ஆர்கனைஸும் செய்கிறார்கள், அவரை பார்க்கவும் கூட்டம் வருகிறது. ஆனாலும் திரு மு க ஸ்டாலின் அவருடைய பாப்புலாரிட்டியை நகர்த்திவிட்டு இவருடைய முகத்தை மட்டும் முன்னிறுத்துவது என்பது நடக்காது. திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இமேஜ் கூடவே இவருடைய இமேஜையும் பில்டப் பண்ணுவார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆட்சி மீது அதிருப்தி இருந்தாலும் கூட்டணி வலிமையாக இருக்கிற காரணத்தால் திமுக இப்போது செல்வாக்காக இருக்கிறது.
SS Group of Companies அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம். Reach out to us for all your requirements in smart resourcing, ERP, cloud services, business intelligence, AI/ML and for any turnkey projects.
ED, ID இதுகெல்லாம் வந்து பாஜக அவங்களோட அரசியலுக்காக பயன்படுத்துவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது. இது பற்றி உங்கள் கருத்து?
நான் இந்த குற்றச்சாட்டை ஏற்கவில்லை. ஏனென்று சொன்னால், எந்த ஆட்சி இருந்தாலும் எதிர்க்கட்சி மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கை என்பது இயல்பாக இருந்தாலும் அந்த நடவடிக்கைகளின் விளைவாக என்ன கண்டறியப்படுகிறது, என்ன வருகிறது தான் என்று தான் பார்ப்பாங்க. சகட்டு மீறிக்கு யார் வீட்டுக்கு வேணாலும் ரைடு போயிடுறாங்களான்னா, போனால் இவ்வளோ பிடிபட்டதுன்றாங்க, இவ்வளோ சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதுன்றாங்க. அண்மையில் மலைக்க வைக்கிற ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். ஒடிசா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் நடத்தப்பட்ட மதுபான ஆலைகள் சோதனைகள், சில அலுவலகங்கள் நடத்தப்பட்ட சோதனைகளில் லிக்விட் கேஷ் 300 crores மலைக்க வைக்கிறது. எவ்வளோ பெரிய வருமான வரி ஏய்ப்பு, எவ்வளோ பெரிய சொத்து குவிப்பு. அதில் சம்பந்தப்பட்டவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர். அதே மாதிரி ஒரு முன்னாள் முதலமைச்சர் வந்து அந்த ஃபிக்ஸிங் அந்த ஆட்களோட தொடர்பு என்ற செய்தி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் நீங்கள் இங்கே ரைடு நடத்துக்குது, இங்கே ஜி ஸ்கொயர் ரைடுக்கு பிறகு என்னென்ன மாதிரி யார் யார் என்னென்ன நிலை எடுத்து கயன்று கொள்ளுகிற முடிவுக்கெல்லாம் எடுத்தாங்கன்னு அந்த தகவல்களும் நம்ம பத்திரிகைகளில் பார்த்தோம். பல திடீரென்று ஒரு நிறுவனம் குறுகிய காலத்தில் எப்படி அசுர வளர்ச்சியை பெறுகிறது, எங்கே பார்த்தாலும் ஜி ஸ்கொயர் ஜி ஸ்கொயர்னு. ஏற்கனவே இந்த தொழிலில் கொடிகட்டி இருந்தவர்கள் கூட பிறனுடையான வளர்ச்சியை ஒரு நிறுவனம் குறுகிய காலத்தில் பெறுகிறது என்றால் அதனுடைய பின்னணி ஆராயப்பட வேண்டியதுதான். அது எப்படி வந்து அரசியல் ரீதியான நடவடிக்கை ஆகும்? ஏதோ ஒரு நிறுவனத்தின் மீது எடுக்கிற நடவடிக்கையை அரசியலை சேர்ந்தவர்கள் பதறுகிறார்கள்? இதெல்லாம் கூர்மையாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஆகவே அரசியலுக்காக இடி ஐடி பயன்படுத்தப்படுவதாக சொல்லுவதை நான் ஏற்கவில்லை. அந்த விசாரணைகளில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த குற்றச்சாட்டு ஏற்புடையதல்ல.
22ஆம் தேதி நடைபெற உள்ள பிராண பிரதிஷ்டைக்காக ayodhya மட்டுமல்ல இந்தியாவே விழாக்கோலம் பூண்டுள்ளது. இது அரசியல் ரீதியாக எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அரசியல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது என்று எதிர்க்கட்சிகள் கவலைப்படுகின்றன. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியும் இடதுசாரிகளும் பதறுகிறார்கள்.
ayodhya யிலே ஸ்ரீராமருக்கு பிரம்மாண்டமான முறையிலே ஆலயம் எழுவது என்பது இந்திய மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக மாறி இருக்கிறது. இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர் புறக்கணிப்பதனால ஒரு நஷ்டமும் கிடையாது, யாருக்கும் எந்த நஷ்டமும் கிடையாது. அந்த செய்தி ஒரு வரி வந்திருக்கு பத்திரிகையில், அவ்வளோதான் உங்களுக்கு கிடைச்ச லாபம். அதனால் யாருக்கும் ஒரு நஷ்டமும் கிடையாது. கம்யூனிஸ்டுன்னு ஒரு கட்சி தலைவர் இருக்காரு, அவர் நான் இதுக்கு போக போகிறது இல்லைன்னு சொன்னாருன்ற ஒரு செய்தி வந்தால் அதை படித்து நீங்கள் திருப்திப்பட்டுக்கலாம். அந்த விழா பிரம்மாண்டமாக நடக்க போகுது. உலகம் முழுவதும் அதற்கு பங்கேற்பதற்கு வருகிறார்கள், இந்தியா முழுவதும் அதில் பங்கேற்பதற்கு வருகிறார்கள். அங்கே இருக்கிற ஹோட்டல்களெல்லாம் புக்காகிவிட்டன ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு முன்பே என்று. அதன் பிறகு விழாவுக்கு பிறகும் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு அங்கே இடமே இல்லைன்றாங்க. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் போவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். இது பல தடைகளை தாண்டி இந்த இது நிறைவேறுகிறது. இந்த நேரத்தில் இந்த ஸ்ரீராமர் ஆலயம் எழுவதற்காக நடந்த சட்ட போராட்டத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட மூத்த வழக்கறிஞர் பராசரன் அவர்களுக்கு ராமபக்தர்கள், ஆன்மீகத்தில் ஆழ்ந்த நம்பிக்கையுடையவர்கள், அந்த ராமர் ஆலயம் வர வேண்டும் என்று விரும்பிய லட்சக்கணக்கானோர் நன்றி கடன் செலுத்துவதற்கு கடமைப்பட்டவர்கள். அவரை நான் இந்த நேரத்தில் மதித்து வணங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் இதற்காக பெரும் நேரத்தையும் உழைப்பையும் தன்னுடைய சட்ட அறிவையும் முழுமையாக பயன்படுத்தினார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கிடைப்பதற்கு அவர் முக்கியமான காரணமாக இருந்தார். அவர் நன்றிக்குரியவர், நம்முடைய நன்றிக்குரியவர். காங்கிரஸ் தடுமாறுகிறது, இந்த விழாவுக்கு போவதா வேண்டாமா என்று. ஆகவே பாஜக இதில் அரசியல் செய்யவில்லை. அரசியல் இதை செய்து கொண்டிருப்பது எதிர்க்கட்சிகள் தான். இது என்ன பேர் வந்துடுமோ, மோடி அவர்களுக்கு இதனால பேர் கிடைக்குதே, காசி அப்படி பண்ணிட்டார் அதனால பேர் கிடைக்குதே. ஆகவே இவர்கள் பரிதவிப்பில் இருக்கிறார்கள். நிச்சயமாக இது அரசியல் ரீதியாக இம்பாக்டை ஏற்படுத்துமா என்றால் நிச்சயமாக வட மாநிலங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மோடி அவர்களுடைய இமேஜ் பல்வேறு காரணங்களால் உயர்வதைப் போல இந்த விஷயத்தினாலும் காசியில் கண்டிருக்கிற வியத்தகு முன்னேற்றம், ayodhya யில் எழுந்திருக்கிற ஆலயம், காஷ்மீரில் கண்டிருக்கிற திருப்பம், இவற்றின் காரணமாக இந்த அரசின் செல்வாக்கு உயரும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை தந்து இந்த nerkaanalஇல் பங்கேற்றதற்கு. மீண்டும் அடுத்த nerkaanalஇல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி.
As a large conglomerate of 15 companies with global presence in Asia, Middle East, Europe, North America and Australia, SS Group provides a spectrum of business services to its clients in various business verticals like IT, ITES, banking and finance, telecommunication, education, manufacturing, construction, food and beverages, hospital and hospitality. With its long range of offering in terms of smart resourcing, business consulting, turnkey projects, managed IT services, artificial intelligence, business intelligence, cloud services, blockchain, electronic security solutions, energy management solution, And media. Our value proposition: over 2,000 seasoned professionals, 1,000 plus man-years of combined experience within the senior management, exceeding 100 global engagements with customers and partners, collaborating with Fortune 500 companies in manufacturing, banking and financial services and telecom, 400 plus specialized resourcing in solutions, services, analytics, product development. Apps Business IT Solutions Private Limited primarily focuses on smart resourcing, IT infrastructure support and management, and software advisory services. Viran Tech Solutions Private Limited, a strong team focusing on ERP such as Oracle EBS, Oracle Fusion, Oracle NetSuite, Zoho, Salesforce and SAP. Services include implementations, support, upgrade and rollouts. We also focus all sort of automation into IT like RPA using UiPath. Codivian Technologies LLP, cloud solution provider specializing in cloud assessment, cloud migration, cloud integration, cloud DevOps and security. The fastest growing AI, ML, DMS and workflow flagship product. Unicard Technologies Private Limited, 35-year-old organization specializing in cards printing solutions and services, electronic security solutions and services, office automation solutions and services, turnkey software solutions, BMS and energy management solutions. Other companies which are part of SS Group: Path Creators Services Private Limited, Construction and Facility Management Solutions, Regal Solar and Infra LLP, Industrial Solar Solutions, Shiva Infosol Consultancy Services LLP, Business Consultancy, Universal Builders, Real Estate, Construction and Building Promotion, Universal Industries, Precision Manufacturing Company. SS Group, a true blend of local knowledge with global experience.